ஹலோ மக்களே, போன அத்தியாயத்துல எரிபொருளை எப்ப, எங்க, எவ்வளவுன்னு தெளிக்கிற EFI சிஸ்டத்தின் அடிப்படையை பார்த்து முடிச்சோம். ஆனா ஒரே ஒரு பெரிய கேள்விக்கு தான் விடை கிடைக்கல. தேய்மானம் இல்லனா கசிவு மாதிரி தீவிரமான பிரச்சனைகளை கம்ப்யூட்டர் எப்படி சரியா கண்டுபிடிக்கும்? இப்போ நடக்கிற சிறு சிறு மாற்றம் சாதாரணமானதா, இல்ல கம்ப்யூட்டரோட கண்ட்ரோலுக்கு அப்பாற்பட்ட பெரிய சிக்கலா? இது கம்ப்யூட்டருக்கே தெரியாத ரகசியமா? கம்ப்யூட்டர்கள் இப்போ சும்மா 1 2 3ன்னு ப்ரோக்ராம மட்டும் இயக்கல, அதுவே முடிவெடுக்க கத்துக்கிட்டு இருக்கு. அந்த மிக முக்கியமான முடிவை இந்த டெக்னாலஜி எப்படி எடுக்குது? நிலைமை சாதாரணமாக இருக்கா, அல்லது நமக்கு ஒரு பெரிய டிராமா இருக்கா? வாங்க, அந்த ஃபியூவல் ட்ரிம்ஸ் ரகசியத்துக்குள்ள போகும். இது தெரிஞ்சா நீங்க தான் டெக்னீஷியன். ஃபியூவல் ட்ரிம்ஸ்னா என்னன்னு ஒரு வரியில சொல்லணும்னா, அதுதான் 14.7:1 விகிதத்தை மெயின்டைன் பண்ண கம்ப்யூட்டர் செய்யற மாற்றங்களின் அளவீடு. இந்த ட்ரிம்ஸ் இல்லைன்னா என்ன நடக்கும் தெரியுமா? O2 sensor dance. Sensor சொல்லும், ஃபியூவல் பத்தல, லீன்னு. கம்ப்யூட்டர் சொல்லும், சரி ஓவரா சேர்ப்போம். சென்சார் சொல்லும், இப்போ அதிகம், ரிச்னு. கம்ப்யூட்டர் சொல்லும், சரி குறைப்போம். இந்த ஆட்டம் திரும்ப திரும்ப நடந்துகிட்டே இருக்கும். ஆனா இந்த டான்ஸ் நடந்துகிட்டே இருந்தாலும் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் மீட்டிங் மேல இருந்து ஒட்டுமொத்த படத்தையும் பார்க்கும். மொத்தமா என்னதாண்டா நடக்குது? அங்கேதான் ஃபியூவல் ட்ரிம்ஸ் உள்ள வருது. இந்த ட்ரிம் நம்பர் 0வா இருந்தா சந்தோஷம், எந்த மாற்றமும் தேவையில்லை. நம்பர் பாசிட்டிவா இருந்தா கம்ப்யூட்டர் அதிகமா பெட்ரோலை சேர்க்க வேண்டியதுன்னு அர்த்தம். ஏன் அதிகமா சேர்க்கணும்? நம்பர் நெகட்டிவா இருந்தா கம்ப்யூட்டர் குறைவா பெட்ரோலை சேர்க்குதுன்னு அர்த்தம். எதுக்கு குறைக்கணும்? ரெண்டு ட்ரிம்ஸ் இருக்கு. ஒன்னு ஷார்ட் ட்ரிம், இதுதான் லைவ் டான்ஸ். ரெண்டு லாங் ட்ரிம், இதுதான் மிகவும் முக்கியம். இதுதான் ஒட்டுமொத்த சராசரி. கம்ப்யூட்டர் இப்போ ப்ராப்ளத்தை கண்டுபிடிக்க கத்துக்குச்சு. இன்ஜினியர்ஸ்க்கு ரிலீஃப் கிடைச்சிடும்னு பார்த்தா ஒரு ட்விஸ்ட். சுற்றுச்சூழல் விதிமுறைகள் இன்னும் டைட் ஆகுது. கார் புகை கட்டுப்பாடு இன்னும் மோசமாகுது. இனி சாதாரண MPFI போதாது, துல்லியம் தேவை. அங்கதான் direct fuel injection GDI system உள்ள வந்துச்சு. சிம்பிள் ஐடியா, ஃபியூவலை வால்வுக்கு வெளியே தெளிக்க வேண்டாம், நேரடியா கம்பஸ்டன் சேம்பருக்குள்ள, அதாவது எரிதல் அறைக்குள்ள தெளிச்சிடுங்க. இதுதான் டெக்னிக்கல் புரட்சி. இது சும்மா சாதாரணமா தெரியலாம், ஆனா ஒரு பெரிய சவால் காத்துக்கிட்டு இருந்துச்சு. போத் இன்ஜெக்ஷன் வெறும் 40 முதல் 70 PSI பிரஷர்ல வேலை செஞ்சுச்சு. ஆனா எரிதல் அறைக்குள் எரியிற அழுத்தத்துக்கு எதிரா ஃபியூவலை தெளிக்கணுமா? பிரஷர் பல மடங்கு அதிகமா இருக்கணும், இல்லனா பிரஷர் தாங்காது. GDI சிஸ்டத்துல ஃபியூவல் பிரஷர் எவ்வளவு இருக்கும்னு கெஸ் பண்றீங்களா? 2000 முதல் 3000 PSI வரை இருக்கும். மலைக்க வைக்கிற நம்பர். இந்த அதிபயங்கரமான அழுத்தத்தை எப்படி உருவாக்குறாங்க? இங்கே தான் இன்ஜினியரிங் மேஜிக். டேங்க்ல இருக்கிற எலக்ட்ரிக் பம்ப் ஃபியூலை முன்பக்கம் அனுப்பும். அங்க இருந்து கேம்ஷாஃப்ட் மூலியமா இயங்குற ஒரு மெக்கானிக்கல் ஃபியூல் பம்ப் அந்த அழுத்தத்தை 2000 PSI வரை ஏத்துது. இந்த வீடியோவை விரிவாக பார்க்க கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்து பாருங்க.